புதிய குற்றவியல் சட்டங்களை முழுமையாக வாபஸ் பெற வலியுறுத்தி சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தினர் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதிய குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தின் அவசர பொதுக்குழு கூட்டத்தில் புதிய குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து அடையாள போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. இதையடுத்து சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் இன்று ஒருநாள் அடையாள நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கம், மெட்ராஸ் பார் அசோசியேஷன் பெண் வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பங்கேற்று ஒன்றிய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
இன்றைய தினம் ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் உள்ள நீதிமன்ற நடவடிக்கைகளை புறக்கணிப்பு புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றோம். இந்த சட்டமானது அடிப்படை தேவையில்லாமல், எந்த விதமான அவசியமும் இல்லாமல் அவசரமாக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம். இந்த சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் போராடி வருகின்றோம். இந்த போராட்டமானது முதற்கட்ட போராட்டம். இன்றைய தினம் வேலைநிறுத்த போராட்டம் முதற்கட்ட போராட்டம். இந்த சட்டம் தொடருமானால் எங்களுடைய போராட்டம் இந்தியா முழுவதும் பரவு பரவும். இந்த சட்டம் மிக விரைவிலே தூக்கி எறியப்படும்.
வழக்கறிஞர்களின் போராட்டம் காரணமாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை பாதிக்கப்பட்டதால் பெரும்பாலான வழக்குகள் தள்ளி வைக்கப்பட்டுள்ளன. மூன்று புதிய சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி திருச்சியில் வழக்கறிஞர்கள் கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். இதில் ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர்கள் பங்கேற்று புதிய சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி முழக்கமிட்டனர்.
இப்ப இந்த வாகனத்திற்கு வழிவிட்டது போல ஒரு புறமா அனைவரும் நில்லுங்க.
போராட்டத்தில் பங்கேற்ற திருச்சி எம்பி துரை வைகோ வழக்கறிஞர்களுக்கு ஆதரவு தெரிவித்தார். சட்ட நிபுணர்கள், எதிர்க்கட்சி எம்பிக்கள், ஓய்வு பெற்ற நீதிபதிகளை கொண்டு ஒரு குழு அமைத்து புதிய சட்டங்கள் ஆய்வு செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இதேபோல் புதிய குற்றவியல் சட்டங்களை முழுமையாக திரும்பப் பெற வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு கீழமை நீதிமன்றங்களிலும் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.